இதுதான் நம்ம ஃபயர்பாஸ் கம்பெனியோடைய ராக்கெட் கல் அடுப்பு, அதாங்க parotta அடுப்பு. இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா 2க்கு 3 சைஸ். உங்களுக்கு 2க்கு 4, 4க்கு 6ன்னு என்ன சைஸில் வேணும்னாலும் செஞ்சு தரோம். இந்த அடுப்பில் மேலே கேபின் ஃபிட் பண்ணியிருக்கோம், அதாவது அடுப்பு ஃபிட் பண்ணியிருக்கோம். நம்ம அடுப்பு பார்க்க லுக்காக இருக்கும். கேபின் ஃபிட் பண்ணிங்கன்னா இன்னும் செம்ம லுக்காக இருக்கும். இந்த அடுப்பு 2க்கு 4 சைஸ். எல்லா ராக்கெட் parotta அடுப்புலையும் 2 மோட்டார் ஃபிட் பண்ணுறோம். 2 மோட்டருக்கும் தனித்தனியாக 2 கண்ட்ரோலர் வந்துடும். அடுப்போட கல் பார்த்திங்கன்னா 20 mm. விறகு போடுற ட்ரே ரொம்ப நெருக்கமாகவும் தரமாகவும் செஞ்சு தரோம். அடியில் சாம்பல் எடுக்கிறதுக்கு ஒரு ட்ரேமும் ஃபிட் பண்ணி தரோம். அடுப்போட 2 சைடும் ஃபயர்வுல் ஃபிட் பண்ணுறதால மாஸ்டருக்கும் பக்கத்தில் நிற்கிற கஸ்டமருக்கும் அனல் அடிக்காமல் இருக்கும். அடுப்பில் கல் இல்லாமல் எரிச்சு காட்டுறோம் பாருங்கள். நெருப்பு சும்மா ஃபோர்ஸாக எரியுது. இதனால் கல் சீக்கிரமாகவும் சூடேறிடும். தொடர்ந்து ஃபோர்ஸாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதால பரோட்டாலாம் வேகமாகவும் பஞ்சு பஞ்சாகவும் வெந்துடும். 2 மோட்டருக்கு 2 கண்ட்ரோலர் இருக்கிறதால தனித்தனியாக ஸ்பீடை ஏற்றியும் வச்சுக்கலாம், குறைச்சும் வச்சுக்கலாம். அடுப்புக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நெருப்பு ஃபோர்ஸாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. விறகு கம்மியாக போட்டிருக்கோம். அதிகமாக விறகு போட்டு ஸ்பீடு வச்சிங்கன்னா போதும், இன்னும் அதிகமான ஃபோர்ஸ் கிடைக்கும். 6000 RPM speed motor 2 இருக்கிறதால உங்களுக்கு தேவையான அளவு ஸ்பீடு கிடைச்சிடும். நம்ம கம்பெனியோட அடுப்பு ரொம்ப தரமாகவும் ரொம்ப லுக்காகவும் செஞ்சு தரோம். புகையும் வராமல் அனலும் அடிக்காமல் வேகமாக வேலையை முடிக்கிறதுக்கு நம்ம ஃபயர்பாஸ் கம்பெனியோட ராக்கெட் parotta அடுப்பை இப்போவே ஆர்டர் பண்ணுங்கள். அனைத்து ஊர்களுக்கும் டெலிவரி உண்டு. நம்ம கம்பெனிக்கு நேரில் விசிட் பண்ணுறதா இருந்தாலும் வாங்க. திருச்சி அரியமங்கலத்தில் தான் நம்ம கம்பெனி இருக்குது. பெஸ்ட்டான ராக்கெட் அடுப்பு வேணும்னா இப்போவே ஆர்டர் பண்ணுங்கள். Fireboss Trichy.